கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ElRhema word of God channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஒருவேளை இதுக்கு முன்னாடி நீங்கள் போட்ட வீடியோ பார்க்கல அப்படின்னா மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க, நம்ம கிறிஸ்தவத்தை சேர்ந்தவங்களா இல்லை கத்தோலிக்கத்தை சேர்ந்தவங்களா அப்படின்னு சொல்லி. இதை பற்றி தான் இன்றைய தினத்தில் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். முந்நூற்றி பதிமூணாவது வருஷத்தில் முழு உலகத்துலேயும் ஒரே ஒரு மதம் மட்டும்தான் சர்வதேச மதமாக மாற்றப்பட்டது. அது என்னன்னு தெரியுமா? அதுதான் கிறிஸ்தவ மதம். அதை சர்வதேச மதமாக மாற்றினவன் யார் அப்படின்னு பார்த்தோன்னா அது ரோம மன்னன் கான்ஸ்டான்டின். இவர் தான் கிறிஸ்தவத்தை சர்வதேச மதமாக மாற்றினார். அது வரைக்கும் சர்வதேச மதம் அப்படின்னு சொல்லி ஒன்று இல்லவே இல்லை. எல்லா ஜனங்களும் அவங்க அவங்களுடைய தெய்வங்களை வணங்கினாங்க. ரோமர்களும் தங்களுடைய தெய்வங்களை வணங்கினாங்க. எகிப்தியர்கள் எப்படி பார்வோனை தெய்வமாக வணங்கினாங்களோ அதே போல ரோமர்களும் ரோம அரசரை தெய்வமாக வணங்கினாங்க. எகிப்தியர்கள் ஏன் பார்வோனை தெய்வமாக வணங்கினாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எகிப்தில் இஸ்ரவேலர்கள் ஏன் அடிமைகளாக ஆனாங்க, பத்து வாதைகளும் பத்து எகிப்திய தெய்வத்தின் முடிவு இப்படின்ற வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா மேலே லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அந்த காலகட்டத்தில் ரோமர்கள் தான் முழு உலகத்தையும் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை உலகத்தில் இருக்கிற எல்லா ராஜ்யங்களும் கேட்கணும், அதன்படி நடக்கணும் அப்படின்றது தான் சட்டம். இந்த சூழ்நிலையில ரோமர்கள் ஒரு சட்டம் போட்டாங்க. நீங்கள் எந்த மதத்தை வணங்கினாலும் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் சர்வதேச மதமாக கிறிஸ்தவ மட்டும்தான் இருக்கணும், அதை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய சட்டங்கள் போடப்பட்டது. அந்த நேரத்தில் கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே வந்தவங்களுக்கு நிறைய சலுகைகளும் கொடுக்கப்பட்டது. சொல்லப்போனால் ரோமர்கள் தங்களுக்குன்னு வச்சுட்டு இருந்த மதத்தையே அவங்க நிராகரிச்சுட்டு கிறிஸ்தவம் தான் இனி எங்களுடைய மதம்னு சொல்லி பிரகடனம் செஞ்சாங்க. இப்போ நம்ம சர்வதேசம் சர்வதேசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதோட அர்த்தம் என்னன்னா முழு உலகமும். இது இங்கிலீஷ்ல இன்டர்நேஷ்னல் அப்படின்னும், கிரேக்கத்துல கத்தோலிகோஸ் அப்படின்னும், லத்தீன்ல கத்தோலிக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கத்தோலிக்கே என்ற வார்த்தையை நம்ம நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது சர்வதேசம். நிறைய பேர் கத்தோலிக்கே அப்படின்னா மதம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது மதம் இல்லை, சர்வதேசம் என்ற வார்த்தையோட லத்தீன் கிரேக்க மொழிபெயர்ப்பு தான் இந்த கத்தோலிக்கே. ஃபார் எக்ஸாம்பிளாக சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எப்படி சொல்லலாம் அப்படின்னா சென்னை கத்தோலிக்க ஏர்போர்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதனால் அந்த ஏர்போர்ட் முழுவதும் கிறிஸ்தவத்தை சேர்ந்ததாக மாறிடுமா அப்படின்னு பார்த்தா இல்லை. இன்டர்நேஷ்னல் அப்படின்றதோட மொழிபெயர்ப்பு தான் கத்தோலிக்கே, அதுதான் அதோட அர்த்தமும் கூட. கிறிஸ்தவம் எப்போ ஒரு சர்வதேச மதமாக மாற்றப்பட்டதோ அப்போத்துல இருந்து கிறிஸ்தவத்தை கத்தோலிக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாராவது நம்மளை பார்த்து நீங்கள் கத்தோலிக்கரா இல்லை கிறிஸ்தவரா அப்படின்னு கேட்டால் இது ரெண்டுமே ஒன்று தான்.
இப்போ கத்தோலிக்கமா மாற்றப்பட்ட இந்த கிறிஸ்தவத்தின் தலைநகரம் எது? உண்மையான கிறிஸ்தவத்தின் தலைநகரம் எருசலேம். அங்குதான் இயேசு கிறிஸ்துவும் பிறந்தார், அங்குதான் கிறிஸ்தவம் ஆரம்பமானது. ஆனா கான்ஸ்டான்டின் மன்னன் இயேசுவை ஏற்றுக்கொண்டதிலிருந்து இப்ப வரைக்கும் கிறிஸ்தவத்தின் தலைநகரமா இருக்கிறது ரோமபுரி தான். அதனாலதான் ரோமன் Catholic அப்படின்ற பெயரும் வந்தது. இப்போ இந்த கான்ஸ்டான்டின் மன்னன் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவ மதத்தை சர்வதேச மதமா மாற்றினது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மதத்துக்குள்ள மிகப்பெரிய குழப்பமான ஒரு துக்கமான காரியங்களும் ஆரம்பமானது. நம்ம முன்னாடி சொன்னது போல கத்தோலிக்கமும் கிறிஸ்தவமும் ஒண்ணுதான். ஆனா நம்முடைய வேத புத்தகம் அது எப்படின்னு பார்த்தோம்னா அது பரிசுத்த வேதாகமம் மட்டும்தான். அதுதான் தேவன் நமக்கும் கொடுத்திருக்கிறார். ஆனா நாம எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, என்னைக்கும் கான்ஸ்டான்டின் மன்னன் கிறிஸ்தவத்தை சர்வதேச மதமா பிரகடனம் செஞ்சு கிறிஸ்தவர்களுக்கு சலுகைகளை கொடுத்து ரோம மதத்தை தடை செஞ்சானோ அன்றைய தினத்திலிருந்து கிறிஸ்தவர்களுக்குள்ள குழப்பங்களும் சீர்கேடுகளும் வர ஆரம்பிச்சது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, பெரும்பாலானவங்க ரோம மதத்தை வணங்கி வந்தவங்களா இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா தங்களுடைய மதத்தின் காரியங்களை கிறிஸ்தவ சபைக்குள்ள கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நாம ஒரு வேற ஒரு மதத்துல இருந்து மனம் மாறி, ஆஹ் நல்லா கேட்டுக்கோங்க, நான் மதம் மனம் மதம்னு சொல்லல, மனம் மாறின்னு சொல்லியிருக்கேன். மனம் மாறி இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை நாம வணங்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற போது என்னதான் வேதத்தை படிச்சிருந்தாலும் இதுக்கு முன்னாடி நாம வேற ஒரு மதத்துல இருந்ததால அந்த மதத்தினோட சில காரியங்களை நம்ம வாழ்க்கையில ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். இப்படிதான் பழைய ஏற்பாட்டுல ஆபிரகாம் கல்தேயரோட தேசத்துல இருந்து அந்த பழக்க வழக்கத்துல வளர்ந்தவரா இருந்ததுனாலதான் தேவனுடைய பழக்க வழக்கங்களை மாற்றணும் அப்படின்னு சொல்லி சில காலங்கள் பொறுமையா இருந்து வேதத்துவத்தை சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் ஈசாக்கு கொடுத்தார். அதனால்தான் ஈசாக்கு ஆபிரகாம் நல்ல கரெக்டான வேதத்துவத்துக்குள்ள வளர்க்க முடிஞ்சது. இப்போ இவங்க கிறிஸ்தவத்துக்குள்ள அப்படி என்ன கொண்டு வந்தாங்க, என்னென்ன காரியங்கள் எல்லாம் நடந்ததுன்னு சொல்லி நாம் இப்போ கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். சரித்திர ரீதியாகவும் தேதி வரிசையாகவும் நாம பார்க்க போறோம். இப்போ நாம சொல்ல போற காரியங்கள் எதுவுமே கற்பனையானது இல்லை, இது எல்லாமே உண்மை. பெரிய பெரிய லைப்ரரிக்கு போய் ரோம சரித்திர ஏடுகள் எல்லாம் நாம நம்ம பார்த்தோம் அப்படின்னா கூட இந்த காரியங்கள் எல்லாமே சரியான காரியங்களா இருக்கும். ரோமர்கள் முழுக்க முழுக்க கிறிஸ்தவத்தை அசுத்தப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. முதலாவதா முன்னூத்தி பதிமூணாவது வருஷத்துல ரோம ஆலயங்கள் கிறிஸ்தவ ஆலயங்களா மாற்றப்பட்டது. அடுத்து ரோம மதத்திலிருந்து கிறிஸ்தவத்திற்குள்ள வந்தவங்களும் சரியான கிறிஸ்தவம் எதுன்னு தெரியல, நிறைய தவறான காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கிறிஸ்தவத்தை இன்னும் அதிகமா வளர்க்கணும் அப்படின்ற நோக்கத்துல கான்ஸ்டான்டின் மன்னனுக்கு சில கிறிஸ்தவ தலைவர்கள் ஒரு சில ஆலோசனைகளை கொடுத்தாங்க. அவங்க என்ன மாதிரியான ஆலோசனைகளை கொடுத்தாங்க அப்படின்னா, ரோம மதத்துல சிலை வழிபாடுகளும் வரைபடங்களும் அதிகமா இருந்தது. ரோம மதத்தை வழிபட்டு வந்தவங்க இந்த சிலைகளை செய்வதும் வரைபடங்களை வரைவதுன்னு சொல்லி இப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு அவங்களுடைய வாழ்க்கைகளை நடத்திக்கிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ கிறிஸ்தவ மதத்துக்குள்ள எல்லாரும் மாறினதால இவங்களுக்கு தொழில் இல்லாம போயிடுச்சு.
ஏன்னா ரோம தெய்வங்களை செய்கிற சிலை வேலைகள் எல்லாமே தடை செய்யப்பட்டது. ரோம தெய்வத்தின் சிலைகளை வரையறதும் எல்லாமே தடை செய்யப்பட்டது. இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது இந்த ஒரு தொழில் மட்டும்தான். இப்போ அவங்களுக்கு திரும்பவும் இந்த தொழில்கள் எல்லாம் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு சில ஆலோசனைகளை கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி இந்த கான்ஸ்டான்டின் மன்னன் கேட்கும்போது இந்த கிறிஸ்தவ தலைவர்கள் சொல்றாங்க, மரியாளுக்கு கேப்ரியல் வந்து நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு சம்பவம் வேதத்துல இருக்கு. அந்த சந்தர்ப்பத்துல இருந்து இயேசுவானவர் சிலுவையில அறையப்பட்டு மரித்து உயிர் தெழுந்து பிறகு பரலோகம் சென்றார். அதுவரை இருக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்கள் எல்லாம் அழகான படங்களா வரைஞ்சி, அப்படி இல்லைன்னா சிலைகளா அவைகளை வடிவமைச்சு அதை கிறிஸ்தவ தேவாத்தை தேவாலயத்துக்குள்ள நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. இப்போ கிறிஸ்தவ தேவாலயங்களா மாறி இருக்கிற இந்த தேவாலயங்களை ரோம விக்கிரகங்கள் இருந்த இடத்துல இயேசுனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களுடைய சிலைகளும் வரைபடங்களும் வைக்கப்படுது. இப்படி நம்ம செய்யறது மூலமா ஜனங்களுக்கு எப்படி கிறிஸ்தவம் வந்தது, இயேசு யாரு அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. இதுக்கு இந்த கான்ஸ்டான்டின் மன்னனும் ஒப்புக்கொண்டான். இன்றைக்கும் நம்ம கிறிஸ்தவ ஆலயத்துக்குள்ள போனா வலப்பக்கத்துல ஒரு அழகான ஒரு சிலை இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய ஓவியம் இருக்கும். கேப்ரியல் வந்து மரியாளுக்கு தரிசனம் கொடுக்கிறது, பிறகு மரியாள் இயேசுவை பெற்றெடுக்கிற ஒரு படம், அதுக்கு பின்னாடி தேவதூதர்கள் நிற்கிறது போல, இதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அப்படியே லெஃப்ட் சைட்ல நாம வரும்போது இயேசு கா இயேசு காட்டி கொடுக்கப்படுறது, உயிர் தெழுவது, பரலோகத்துக்கு போறது இப்படின்னு சொல்லி அநேக காரியங்கள் ஓவியங்களாகவும் சிலைகளாகவும் தேவாலயத்துல வைக்கப்பட்டிருக்கும். ரோமர்களுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, நம்ம இயேசுவை பத்தி சொல்லிக் கொடுக்கறத சொல்லி கொடுக்கறத விட இப் இப்படி ஓவியங்கள் மூலமாகவும் சிலைகள் மூலமாகவும் காட்டணும் அப்படின்னா ஜனங்கள் கவரப்பட்டு அதை இன்னும் அதிகமாக தெரிஞ்சு கொள்வாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. உண்மையை சொல்ல போனா இவங்களுக்கு கிறிஸ்தவம் அப்படின்றது என்னன்னே தெரியாது. அதை புரிஞ்சு கொள்ள இந்த காரியங்கள் எல்லாமே இந்த தேவாலயத்துல உருவாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அதை விளக்கி சொல்ல சில போதகர்களும் அந்த இடத்துல இருந்தாங்க. இயேசு யாரு, எப்படிப்பட்டவர், எதற்காக வந்தார், எதற்காக மரிச்சார், பரலோகம் போனார் அப்படின்னு இவங்க சொல்லி கொடுக்கணும்னு நினைச்ச இந்த காரியங்கள் எல்லாமே நல்ல நோக்கமாக தான் இருந்தது. ஆனா இதுல இருந்த மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ரோம ஜனங்க இந்த சிலைகளை, இந்த ஓவியங்களை பத்தி தெரிந்து கொள்வதை தெரிந்து கொள்றதை விட்டுட்டு பழைய ரோம சிலைகளை எப்படி வணங்கினாங்களோ அதே போல இயேசுவோட வாழ்க்கையை குறிக்கிற இந்த சிலைகளையும் பார்த்து வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அந்த சிலைகள் உருவாக்கப்பட்டது அவைகளை வணங்கணும் அப்படின்றதுக்காக இல்லை. இன்றைக்கும் கூட நிறைய கத்தோலிக்க சபைகள்ல மாதா சிலையோ இயேசுவின் சிலையோ சிலுவை படம் இப்படின்னு சொல்லி நிறைய சிலைகள் இருக்கும். ஆனா இது எதுவுமே அவங்க அதை பார்த்து வணங்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்படலை. இது எல்லாமே நடந்த காரியங்களை நினைவுபடுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது.
ஆனா இந்த காரியங்கள் வெளியில இருந்து மற்ற ஜனங்கள் யாருக்குமே தெரியாது. வேறு மதத்துல இருந்து வந்தவங்க, சிலைகளை வணங்கி பழகினவங்க இதை பார்க்கும்போது இதையும் வணங்க தான் செய்வாங்க. ஏன் அப்படின்னா இவங்க மற்ற சிலைகளும் இதுவும் ஒண்ணுதான் அப்படின்ற நோக்கத்தோடு அதை வணங்குறாங்க. அவங்க வணங்குறத நம்ம தப்பு சொல்லவே முடியாது. ஏன் அப்படி தப்பு சொல்லவே முடியாதுன்னு சொல்றேன்னா, அவங்களுக்கு இதை பத்தி உண்மையான காரியங்கள் என்ன என்பது தெரியாம அவங்க வணங்கிட்டு போறாங்க. ஆனா காலப்போக்குல இப்படி வணங்க ஆரம்பிச்ச ஜனங்களுடைய எண்ணிக்கை மிகவும் ரொம்பவே அதிகமா போயிடுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஹ் ரோம பழக்கங்களை ஒண்ணு மெழுகுவர்த்தி ஏத்துறது. இதை முன்னூத்தி இருபதாவது வருஷத்துல இருந்து கிறிஸ்தவ சபைகளுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி ரோமர்கள் தங்களுடைய தெய்வங்களுக்கு இந்த மெழுகுவர்த்திகளை ஏற்றி பொருத்த பொருத்தனைகளை செஞ்சாங்க. அதாவது ஒரு காரியம் நடந்துருச்சு அப்படின்னா ஒரு ஐம்பது மெழுகுவர்த்திகளை நான் ஏத்துறேன் அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட பொருத்தனைகளை அவங்க பழைய தெய்வங்களுக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே காரியத்தை தான் எங்க கிறிஸ்தவ கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் கொண்டு வந்து தேவாலயங்கள்லையும் இதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இதை தேவாலயத்தில் இருக்கிற எல்லா சிலைகளுக்கும் முன்பாகவும் அதை செஞ் செஞ்சாங்க. ஒவ்வொரு சிலைகளுக்கும் ஒவ்வொரு பொருத்தனைகளை செஞ்சுட்டு மெழுகுவர்த்திகளை ஏற்ற ஆரம்பிச்சாங்க. இந்த பழக்கம் இப்போ வரை இருக்கிறத நம்மளால நிறைய சபைகள்ல பார்க்க முடியும். ஆனா இப்படி எல்லாம் செய்யணும்னு சொல்லி நம்ம வாசிக்கிற இந்த பரிசுத்த வேதத்துல எங்கேயுமே இல்லை. சொல்லப்போனா ரோமர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ரோமன் Catholic பைபிள்ல கூட இப்படிப்பட்ட பழக்கம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியாது. இயேசு கிறிஸ்து மரிச்சு சீஷர்கள் எல்லாம் உலகம் முழுவதும் பரவி சுவிசேஷத்தை சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், அதாவது முன்னூறாவது ஆண்டு வரைக்கும் இந்த பழக்கம் எங்கேயுமே இருந்ததில்லை. அதுக்கப்புறம் தான் இந்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமா ரோமர்கள் மூலமாகவும் ரோம தேவாலயத்தின் மூலமாகவும் எல்லா உலக நாடுகளுக்கும் இது போக ஆரம்பிச்சது. இதுல ரொம்ப சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் இதை நாம ஏன் செய்யறோம் அப்படின்னு தெரியாமலேயே இப்போ வரைக்கும் இதை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புறேன். இது வரைக்கும் மரியாள் அம்மாவை எல்லாரும் தெய்வமா வணங்கிட்டு இருந்தாங்க. இதுவும் ரோமர்களுடைய காரியங்கள்ல இருந்து தான் உண்டானது. அவங்கள மட்டும் வணங்கல, இயேசுடைய சீஷர்களுடைய பெயர்களிலும் அநேக தேவாலயங்கள் இப்பவும் இருக்கு. நிறைய பரிசுத்தவான்களுடைய பெயர்களிலும் தேவாலயங்கள் இன்னமும் இருக்கு. ஆனா இப்ப போப்பா இருக்கக்கூடிய ராபர்ட் பிரான்சிஸ் போவஸ்ட் என்பவர் என்ன சொல்லி இருக்காரு அப்படின்னா, இயேசுதான் ரட்சகர், மரியாள் கிடையாது அப்படின்னு. இது ஆரம்பிச்சு வச்சவங்களே இப்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, இயேசுதான் உலக ரட்சகர் அப்படின்னு சொல்லிட்டு. இது உண்மையா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா நூறு சதவீதம் உண்மையானது. இயேசு மட்டும்தான் நம்முடைய பாவங்களுக்காக மரிச்சாரு, உயிர்த்தாரு, பரலோகத்துக்கு போய் நமக்காக வாசஸ்தலங்களை ஆயத்தப்படுத்தி நம்ம திரும்பவும் அங்க கொண்டு போய் சேர்க்க போறவரும் அவர்தான். இதை தான் வசனமும் சொல்லுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரத்துக்கு ஒரு கருவியா இருந்தவங்க தான் இந்த மரியாள். அந்த நாட்கள்ல இருந்த பெண்களுக்குள்ள இந்த மரியாள் ரொம்ப உண்மையானவங்களா, கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சவங்களா இருந்ததால தான் இயேசு கிறிஸ்து இவங்களுடைய வயிற்றுல பிறக்க தீர்மானிக்கப்பட்டார். பரிசுத்த வேதாகமத்துல எந்த இடத்துலயும் தன்னை வணங்கணும்னு சொல்லி மரியாள் அம்மாவும் எங்கேயும் சொல்லலை. இன்னும் சொல்ல போனா கானாவூர் கல்யாணத்துல நடந்த சம்பவத்துல இயேசுடைய தாயான மரியாள் ஒரு காரியத்தை சொல்றத நம்ம பார்க்கலாம். யோவான் ரெண்டு அஞ்சு, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதோட அர்த்தம், இந்த இடத்துல நடந்த திருமண காரியத்துல மாத்திரம் அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க அப்படின்றது இல்லை. அவர் மூலயமா இந்த உலகத்துக்கு என்னெல்லாம் கொடுக்கப்பட்டதோ அதை எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் அதற்கான உண்மையான அர்த்தமும் கூட. இந்த சிலைகளும் ஓவியங்களும் உருவாக்கப்பட்டது அதை வணங்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக இல்லை. இயேசு பிறந்ததிலிருந்து பரலோகம் சென்ற வரைக்கும் என்னென்ன காரியங்கள் எல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி நினைவுபடுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த காரியங்கள். காலப்போக்கில் மற்ற ஜனங்கள் என்ன செய்கிறாங்களோ அதையே கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சிலை வழிபாடு தேவனுக்கு பிரியமே இல்லாத ஒரு காரியமாக இருக்கும்போது அதை தேவனே தனக்காக சிலைகளை உருவாக்கி அதை வணங்குங்கன்னு சொல்வாரான்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. அப்போ இந்த இயேசு கிறிஸ்துவை நாங்கள் எப்படி தான் பார்த்து வணங்குவது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னா, உங்கள் இருதயத்தில் இயேசுன்ற ஒரு வார்த்தையை நீங்கள் மனசார சொல்லும்போது உங்களால் அவரை நிச்சயமாக பார்க்க முடியும். அவரோடு கூட உங்களால் உறவாட முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத அவர் இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்ல ஆரம்பிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக.